கோவை மேற்கு மாவட்ட real estate promoters builders and mediator நலச்சங்கம் சார்பாக தைப்பூசத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு செல்வபுரம் பகுதி பொறுப்பாளர் ஐயூப், ஒருங்கிணைப்பாளர் நாராயணன் ஏற்பாட்டில் சங்க தலைவர் மாதம்பட்டி தங்கவேலு தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் மதியம் பன்னிரண்டு மணிக்கு வழங்கப்பட்டது. நிகழ்வில் செயலாளர் கணேசன், பொருளாளர் துரை வீராசாமி, அவைத்தலைவர் விவேகானந்தன், துணைத் தலைவர்கள் ஜம்புகுமார், வேணுகோபால், கிருஷ்ணமூர்த்தி, ஒருங்கிணைப்பாளர்கள் கோபால்சாமி, அமைப்பாளர்கள் ராமராஜ், ஜெயக்குமார், துணை செயலாளர் கந்தசாமி, முத்துக்குமார், சட்ட ஆலோசகர் Premkumar, auditor Gnanasundaram, Mubarak, Ganesh, Vicky, Thilagaraj, Jayavel, Kumaresan, Kumaravel, S R Kumar, நாட்டாமை சகா மார்க்கெட் முத்தலிப், கேபிள் கருப்புசாமி, ஸ்ரீனிவாசன், மூர்த்தி, பாண்டியன், மீனாட்சி சுந்தரம், அதிமுக செந்தில், ராதா, மோகன், நிலா, லக்ஷ்மி, சிஜிவி சரவணன், கேபிள் ஐயப்பன், டிஃபன் கடை ஹரி, ஷாஜகான், மணல் நடராஜ், கதிர்வேல் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், சங்க அங்கத்தினர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு Kovai real estate promoters builders mediators நல சங்கத்தின் சார்பாக இன்று செல்வபுரம் பகுதியில் நமது நிர்வாகிகள் ஏற்பாட்டின் பேரில் மிக பிரம்மாண்டமான ஒரு அன்னதான நிகழ்ச்சி தொடங்கி இப்போ சிறப்பான முறையில் நடந்து வருகிறது. எங்களது மேற்கு மாவட்ட real estate promoters builders mediators association நலச்சங்கமானது பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வரு செய்து கொண்டிருக்கின்றோம். ஏழை குழந்தைகளுக்கு கல்வி பயில்வது, நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு முடிந்த அளவுக்கு அவர்களுக்கு சிகிச்சைக்கு உதவி செய்வது, பள்ளிகளுக்கு எங்களால் இயன்ற உதவிகளை இதுவரையிலும் எந்த நாங்கள் இதுக்காக நம்ம மீடியேட்டர்ஸ் ப்ரொமோட்டர்ஸ் அசோசியேஷன் செய்து என்கின்ற விளம்பரம் இல்லாமல் நாங்கள் வந்து எங்களால் இயன்ற உதவிகளை செய்து வருகின்றோம். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இன்று அன்னதான நிகழ்ச்சியானது நடந்து வருகின்றது. இப்பொழுது இந்த கால சூழ்நிலையானது ரியல் எஸ்டேட்டுக்கு மிகவும் சோதனையான ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது. அதாவது பில்டர்ஸ் அசோசியேஷனில் இப்போ சமீபத்தில் ஏறக்குறைய ஒரு மூன்று மாதங்களிலே ஒரு நான்கு ஐந்து புதிய சட்டங்களை நமது தமிழக அரசு இயற்றி எங்களது தொழிலுக்கு மிகவும் சிரமமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கியுள்ளார்கள். அதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களும் தலையிட்டு உரிய நடவடிக்கையை மேற்கொண்டு இந்த தொழிலை மீண்டும் ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வர முயற்சிக்க வேண்டும் என்று நமது அசோசியேஷன் சார்பிலே கேட்டுக்கொள்கின்றோம். இந்த குறிப்பாக அடுக்குமாடி மற்றும் தொகுப்பு வீடுகள், அதாவது கேட்டட் கம்யூனிட்டி கட்டுகின்ற பில்டர்ஸ், டெவலப்பர்ஸ் அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலை. பதிவுத்துறையிலே பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்து இரண்டு மாதத்தில் நான்கு முறை அமெண்ட்மெண்ட் மாற்றி இருக்கிறார்கள். அதுக்குனுடைய தொடர்ச்சியாக இப்பொழுது செல்வபுரம் பகுதியில், தெலுங்குபுரம் பகுதியில் அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஏழாயிரம் ரூபாயும் ஒரு மனை சதுரடி வந்து மூணாயிரம் ரூபாயும் இருக்கின்ற சூழ்நிலையில் மாதம்பட்டி, ஆலாந்துறை, தும்புலி வளையம் மற்றும் கிராம பகுதிகளில் ஒரு ஒரு சதுரடி நிலம் முந்நூறு ரூபாய்க்கு விற்று கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் பில்டிங்க்கு ஒன்பதாயிரத்தி முந்நூறுரூவா நிர்ணயித்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலை நீடித்தால் ஏறக்குறைய இரண்டு மாத காலமாக எந்த ப பத்திரப்பதிவும் நடைபெறவில்லை. இன்றும் கூட தினமலர் பத்திரிகையில் போட்டிருந்தார்கள், மூன்றாயிரம் நான்காயிரம் பத்திரங்கள் நிலுவையில் இருப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். அதே மாதிரி கட்டணங்கள் பார்த்திங்கன்னா ஒரு மூ ரெண்டு மாதத்தில் மூணு முறை உயர்த்தி இருக்கிறார்கள். இதையும் கட்டுமானத்துறையினுடைய மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சிக்கு அடி அடித்தளமாக அமைந்துவிடும். இந்த மாதிரி தொடர்ந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இந்த பதிவுத்துறையிலே மாற்றங்களை, அதாவது எந்த விதமான அடிப்படை ஒரு ஆதாரங்கள் இல்லாமல் திடீர்னு உயர்த்துறாங்க, திடீர்னு கம்மி பண்ணுறாங்க. கோர்ட்டு வந்து ப பத்திரப்பதிவை கம்மி பண்ணுங்கன்னு உத்தரவு போட்டு இரண்டு மாதம் ஆயிடுச்சு. இன்றைக்கி வரைக்கும் அந்த பதிவுத்துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சீர்படுத்தாமல் தமிழ்நாடு அரசாங்கம் வந்து எதுவுமே சொல்லாமல் இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு சிரமத்துக்கு இந்த பதிவுத்துறை பதிவுத்துறை சார்ந்த துறைகள், ரியல் எஸ்டேட் துறைகள் ஆட்பட்டிருக்கின்றார்கள். எனவே தமிழ்நாடு அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுத்து மீண்டும் ஒரு நல்ல சுமூகமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தருமா தர வேண்டும் என்று நமது சங்கத்தின் சார்பிலே கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல் ஏறக்குறைய தமிழ்நாட்டில் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு கிராமங்கள் ஹாக்கா பகுதிகளாக உள்ளது. இந்த ஹாக்கா பகுதிகளிலே நாங்கள் வந்து தொழில் செய்வதற்கு மிகப்பெரிய ஒரு இடையூறாக இருக்கின்றது. என்ன காரணம் என்றால் forest, mines, agri, R D O N O C வாங்கி அதுக்கப்புறம் கலெக்டர் என்ஓசி வாங்கி திரும்ப ஹாக்கா கமிட்டிக்கு போய் இருபத்தஞ்சு ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள் சேர்ந்த ஒரு குழு அங்கே கமிட்டி அமைச்சு அந்த கமிட்டி பாஸ் பண்ணி திரும்ப கோயம்புத்தூர் வந்து திரும்ப அத்தனை துறைக்கு உண்டான முக்கிய பிரமுகர்களை அதுக்குண்டான ஃபார்மாலிட்டிஸ் செய்யறதுக்காக பார்த்து அதை அப்ரூவல் வாங்கிட்டு வர ஏறக்குறைய ஒன்றரை ஆண்டு காலம் ஆகிறது. இதுக்கு இதுக்கு வந்து உடனடியாக தமிழ்நாடு அரசாங்கம் தீர்வு காங்கணும். க கடந்த அதிமுக ஆட்சியிலே அந்த அவர் முதலமைச்சராக இருக்கின்ற மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களிடம் இந்த தொகுதியினுடைய அமைச்சர் நமது கோவை மாவட்டத்தினுடைய அமைச்சராக இருந்த முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு எஸ்பி வேலுமணியன் அவர்களிடம் நாங்கள் பலமுறை புகார் அளித்து அவர்கள் ஆவண செய்வதாக கூறியிருந்த நிலையில் அது கடந்த ஆட்சியிலும் நிலு நிலுவையில் நின்றுவிட்டது. இந்த ஆட்சியிலும் மாண்புமிகு மூர்த்தி அவர்களிடமும் இப்போ இருக்கக்கூடிய மு முத்துசாமி அண்ணா அவர்களிடமும் செந்தில் பாலாஜி அமைச்சரிடமும் பல முறை நாங்கள் புகார் மனுக்களை கொடுத்து முயற்சி செய்து வருகின்றோம். தமிழ்நாடு அரசாங்கம் இந்த ஹாக்காவுக்கு வந்து உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்பது எங்களுடைய ஒரு தலையாய கோரிக்கையாக உள்ளது. ஏனென்றால் இது வந்து ஒரு நூற்றி ஐம்பது மீட்டருக்கு அல்லது இரநூறு மீட்டர், நூற்றி ஐம்பது வச்சாலும் சரி இரநூறு மீட்டர் வச்சாலும் இந்த மலை அடிவாரத்திலிருந்து இந்த பகுதி வந்து அதாவது எல்லையை வரையறை செய்ய வேண்டும் என்பது எங்களது தலையாய கோரிக்கையாக இருக்கின்றது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதுக்கு நேரடியாக தலையிட்டு இந்த கோரிக்கையை ஏற்று இதை ஆவணம் செய்யுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் எங்களுக்கு வந்து பல்வேறு துறைகளில் வந்து ஒற்றைச்சாளர முறையில் அப்ரூவல் தரேன்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து ஒற்றைச்சாளர் முறையில் அப்ரூவல் வாங்கவே முடியறதில்லை. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை மீடியாக்கள் உங்களுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும், எத்தனை சிரமங்கள் இருக்குது, எத்தனை ஃபார்மாலிட்டிஸ் தாண்டி ஒரு என்ஓசி வாங்க வேண்டியது இருக்குது. இன்றைக்கி நிலங்களினுடைய மதிப்பு வந்து கோடிக்கணக்கான ரூபாயாக இருக்குது. சட்டத்திட்டங்கள் வந்து ரெரான்னு சொல்லி ஒன்று வந்து ரெரா வந்து அப்ரூவல் வாங்கிட்டு வந்து நம்பர் வந்ததுக்கப்புறம் தான் ரெரா ப படி நீங்கள் வந்து விற்பனை ஆரம்பிக்கணுங்கிறாங்க. ஆனால் அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒன்றரை ஆண்டு காலத்துக்கு வந்து எங்களுக்கு வங்கியில் கடன் வாங்கினாலோ தனியாரிடம் கடன் வாங்கினாலோ அதனுடைய வட்டியே வந்து இரண்டு மடங்கு பூமியினுடைய காஸ்ட் ஆயிடுது. இதெல்லாம் எங்கே போய் சேருதுன்னு பார்த்தீங்கன்னா எண்ட் யூசர் தலையில் கடைசியில் இருக்கக்கூடிய கடைக்கோடியில் இருக்கிற ரெண்டு சென்ட் மூணு சென்ட் இடம் வாங்கலாம்னு நினச்சி வாழ்க்கையில் ஒரு கனவாக இருக்கக்கூடிய ஒரு கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஜனங்களுடைய தலையில் தான் இது வந்து விலை அதிகமாகி போகுது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து கிரஷரில் வந்து ஜல்லி, எம் சாண்டு, பி சாண்டு எல்லாமே வந்து விலை அதிகமாகி இப்போ இந்த ராயல்ட்டிங்கிற பேரில் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. நாங்கள் பில்டிங் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு சதுரடிக்கு வந்து சாதாரணமாக நூறுலேருந்து நூற்றம்பது ரூபாய் அதிகமாயிருச்சு. இதையும் அரசாங்கம் தலையிட்டு ஆவணம் செய்யுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். இதில் விட அதிக முக்கியமான ஒரு சமாச்சாரம், நாங்கள் வந்து வரக்கூடிய காலங்களில் இந்த ரியல் எஸ்டேட் துறை வந்து ஒரு துறைக்குன்னு ஒரு வாரியம் அமைக்கணும்னு எங்களுடைய பெருநாள் கோரிக்கையாக இருக்குது. இதையும் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.